வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது காரா பூந்தி. எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம் Yoga Mani சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து காரா பூந்தி. இது செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்க்குற நேயர்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எங்கள் வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து காரா பூந்திக்கு தேவையானதை எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு எட்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா நிறக்க பெரிய ஸ்பூனில். அதில் கலக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன டீஸ்பூன், அதாவது ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அது வந்து ஒரு சிட்டிகை அளவு தான். இது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா போட்டு நல்லா கரைச்சிருவோம். மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. கொஞ்சம் ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆகும் கொஞ்சம் மாவுக்கு. இது பாருங்கள், கொஞ்சம் நல்லா அப்படி ஊற்றுற பதத்தில் இருக்கும். இப்போ அடுப்பில் எண்ணெயும் வச்சாச்சு, ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த பூந்தி கரண்டியில் வச்சு இப்படியே நல்லா தேய்ச்சி விட்றோம். எண்ணெய் ஒன்று கொஞ்சம் பெருசாக விழுந்துருச்சு, பரவாயில்ல. கடையில் வந்து பூந்தி கரண்டினே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு பக்கம் நல்லா வலுவலுன்ட்டு இன்னொரு பக்கம் நல்லா அந்த இது சொர சொரன்னு இருக்கும் இந்த தட்டுனது. அதில் பண்ணால் தான் வந்து பூந்தி இப்படி நல்லா உருண்டை உருண்டையாக வரும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போ போடணும். நல்லா ஒன்று போல் முத்து முத்தாக வந்திருக்குது பாருங்கள். இந்த மாவோட கரைக்கிற பதம் சரியாக இருந்துச்சுன்னா சரியாக வந்துடும். இது நல்லா பொறு பொறுன்னு நல்லா வெந் இதானதுக்கப்புறம் குக் ஆனதுக்கப்புறம் எடுத்து எண்ணெயை வடித்து ஒரு பேப்பரில் வச்சிடலாம். காரா பூந்தி நல்லா எடுத்தாச்சு எண்ணெயில் போட்டு பாருங்கள். இப்படி போட்டோன்னே இப்படி நல்லா பொறு பொறுன்னு நொறுங்குது பார்த்தீங்களா? இது சரியான பக்குவம். இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சமாக பொடி, கொஞ்சமாக இதுக்கு மட்டும்தான் இப்போ எடுத்திருக்கேன். மிளகா பொடி லைட்டாக விரல்ட்டு தொட்டு கொஞ்சம் டேபிள் சால்ட்டு, துளியூண்டு பெருங்காய பொடி, இது கலந்து இது நல்லா கலந்து விட்டு இதில் சூடோ சூடாக இருக்கிறப்பவே இதில் கலந்து விட்டுறணும். நல்லா இதில் பரத்தனாப்பில் போட்டு தூணை போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அது கொஞ்சம் சூடாக இருக்கையில் போட்டால் தான் அந்த பொடி வந்து காரம் வந்து மேலே ஒட்டும். காரம் வந்து அவங்கவுங்க விருப்பம், கொஞ்சம் கூட வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூட இது பண்ணலாம். கார்லிக் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்படியே தோலோட லைட்டாக தட்டி எண்ணெயில் வறுத்து இதில் போடலாம், அந்த வாசனை பிடிச்சவங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, முந்திரி பருப்பு வறுத்து போடுவாங்க, அது கூட போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போதைக்கு நம்ம இது ப்ளைனாக தான் பண்ணியிருக்கோம்.
சுவையான காரா பூந்தி தயாராகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மழை நேரத்துக்கு கொறிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் இது. இது செய்து பாருங்கள், எப்படி வந்துச்சுன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்ஸ் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் உங்களோட ஃபீட்பேக் எங்களோட கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.